சென்னை வியாசர்பாடியில் போதை மாத்திரைகள் விற்பனை செய்த பெண் உள்பட 6 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இது குறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சசிதரன் வழங்கிட கேட்போம். சசிதரன், இவர்கள் கைது செய்யப்பட்ட விவரத்தை சொல்லுங்க.
சென்னை வியாசர்பாடி பகுதியில் வலி நிவாரண மாத்திரைகளை போதை மாத்திரைகளாக விற்பனை செய்த கும்பலை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அதில் பெண் உட்பட 6 பேர் இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டு 560 போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இவர்களை கைது செய்து விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. முதலில் கீர்த்தி மற்றும் ரூபன் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்கள் மூலம் மொத்தம் 6 பேரை இந்த கும்பல் கைது செய்கிறது. மாதாவரம், படலி உள்ளிட்ட பகுதிகளில் இவர்கள் போதை மாத்திரைகள் விற்பனை செய்திருக்கிறார்கள். மும்பையை சேர்ந்த ஹம்சா என்கிற ஒரு நபரிடம் இந்த நபர்கள் தொடர்பு வைத்துக் கொண்டு மும்பையிலிருந்து சென்னைக்கு போதை மாத்திரைகளை கடத்தி வந்து விற்பனை செய்வது தெரிய வந்திருக்கிறது. அவர்கள் கொரியர் மூலம் இந்த போதை மாத்திரைகளை வாங்கி வித்திருக்கிறார்கள். ஒரு பேக்கெட் 6000 ரூபாய்க்கு வாங்கி அதை இங்கே 10,000 15,000 ரூபாய்க்கு விற்பனை செய்திருக்கும் விசாரணை தெரிய வந்திருக்கிறது. 6 பேரை கைது செய்துள்ள போலீசார் மும்பையில் இருக்கக்கூடிய கும்பலை தேடி வருகிறார்கள்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சசிதரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.